யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி மன்றங்களில் பிரதேச சபைகளாக உள்ள 13 உள்ளூராட்சி மன்றங்களினதும் நிர்வாக ஆளுகைக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நகர அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழ் 2020-7-24 தேதிய 2185/74 இலக்க அதிவிசேட வர்த்தமான பத்திரிகை மூலம் நகர அபிவிருத்தி பகுதிகளாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிரதேச சபைகளின் அதிகாரங்களை மத்திய அரசின் கீழ் உள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபை கட்டுப்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதுடன் கட்டுமான அனுமதி, நில அளவைப்படம் உறுதிப்படுத்தல், காணி உப பிரிவிடல், வீதி எல்லைக்கோட்டு சான்றிதழ், ஆதன ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட பிரதேச சபைகளால் மேற்கொள்ளப்படும் மக்கள் நல சேவைகளுக்கான கட்டணம், கள ஆய்வு மற்றும் ஆவண கட்டணங்கள் என்பவை உச்ச அளவில் நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நிர்ணயம் செய்யப்படுகின்றமை சாதாரண மக்கள் மீது பொருளாதார சுமையை சுமத்துவதாக அமைந்துள்ளது. தற்சார்பு பொருளாதாரம் முன்னிலைப்படுத்தப்படும் கிராமங்களில் தமது வாழ்வாதாரம் கருதி மக்களால் மேற்கொள்ளப்படும் சிறிய மற்றும் நடுத்தர சிறுகைத்தொழில், குடிசை கைத்தொழில் என்பவை வியாபார ஆதனங்களாக மாற்றப்பட்டு அனுமதி வழங்கப்படுகின்றமையால் சாதாரண மக்கள் படும் அவலங்கள் எத்தகையவை என்பதை அமைச்சர் அறிவார். மாநகர சபைகளுக்கும் நகர சபைகளுக்குமே நகர அபிவிருத்தி கட்டளை சட்டம் பொருந்தத்தக்க சூழலில் மக்களின் இயல்பு வாழ்வையும் பிரதேச சபைகளின் இயங்கு நிலையையும் தேச வளமையையும் பாதிக்கும் வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அனைத்து பிரதேச சபைகளின் எல்லைகளும் நகர அபிவிருத்தி பிரதேசங்களாக வெளிப்படுத்தப்பட்டமை ஏன் என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? இத்தகைய வர்த்தமானி அறிவித்தலின் பின்னரே தையிட்டி விகாரை உள்ளிட்ட சட்டவிரோத கட்டுமானங்களின் அதிகரிப்பும் ஏற்பட்டுள்ளது என்ற அடிப்படையில் பொதுமக்களின் நலன் கருதி மேற்கொள்ளப்படும் பிரதேச சபைகளின் தீர்மானங்களையும் மீறி நகர அபிவிருத்தி அதிகார சபையால் வழங்கப்படும் அனுமதிகளை தடுப்பதற்கான வழிவகைகள் எவை என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? பிரதேச சபைகளின் அதிகாரங்களையும் இலகுபடுத்தப்பட்ட மக்கள் நல சேவைகளையும் கேள்விக்குட்படுத்தும் வகையிலான மேற்படி வர்த்தமான அறிவித்தலை மீளப்பெறுவதொன்றே சபைகளின் சுயாதீன இயங்கு நிலையை உறுதி செய்யும் என்ற அடிப்படையில் குறித்த வர்த்தமான அறிவித்தலை மீளப்பெற நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? ஆமெனில் குறித்த அறிவித்தல் எப்போது மீளப்பெறப்படும் என்பதையும், இல்லையெனில் அதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் அவர்கள் இச்சபைக்கு அறிவிப்பாரா?